ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைட் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க வந்திருக்கோம். ஆஹ் ரெண்டாயிரம் சதுரடி இருக்கு. ஆஹ் சதுரடி இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. ஆஹ் அஞ் ரெண்டாயிரம் சதுரடி அஞ்சு லட்ச ரூபா மட்டும்தாங்க. குறைஞ குறைஞ்ச விலையில நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. கிரைய செலவு முற்றிலும் இலவசம். பாருங்க, பின்னாடி பாருங்க, வீடு இருக்கு, ஸ்கூல் இருக்கு. அப்புறம் வந்து தென்னிந்தியா சிமெண்ட் ஃபேக்டரி இருக்குங்க இங்க. ஸ்கூல் பாத்தீங்கன்னா இங்க பக்கத்துலயே இருக்கு. பாத்தீங்கன்னா Salem to bypass, Salem to Coimbatore bypass ரோட்ல இருந்து தென்னிந்தியா சிமெண்ட் ஃபேக்டரியில இருந்து அங்கிருந்து மஞ்சுபாளையம் ரோட்ல இந்த இடம் இருக்குங்க. பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரோடு. இதுதான் நம்ம சைட்டுக்கு போகக்கூடிய தடம், மஞ்சுபாளையம் ரோடு. இது பாத்தீங்கன்னா ராயல் ஸ்கூலோட போர்டு இருக்கு. பாத்தீங்கன்னா பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா தென்னிந்தியா சிமெண்ட் ஃபேக்டரி பாருங்க, இங்கதான் இருக்கு. இந்த தடத்துல தான் நம்ம சைட்டுக்கு போக போறோம். மஞ்சுபாளையம் ரோடு. பாத்தீங்கன்னா ராயல் ஸ்கூல் கிட்ட தாங்க இருக்கோம். பக்கத்துலயே இருக்குங்க ராயல் ஸ்கூலு. நம்ம சைட்டுக்கு பக்கத்துலயே ராயல் ஸ்கூல் இருக்கு. பாருங்க,
இந்த இடத்த பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம இடத்துக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஸ்கூல் இருக்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.